ஒரு ஆணோ பெண்ணோ ஜாதகத்தில் சனி கேது, சிம்பிளான வார்த்தைங்க. ஆண் பிறந்தானா பெண்ணு பிறந்தானா ஒரு சனி கேது சேர்ந்துருக்குதா? ஒரு சனி கேது சேர்ந்துருக்குதா? ஆணா இருந்தா பூரி துட்டு ஓடி இருப்பான், பூரி துட்டு வெளியில போயிருப்பான், வேற ஊர்ல தொழில் செய்வான், வேற ஊர்ல தான் தங்கியிருப்பான்னு சொல்லிட்டு போவாங்க. சிம்பிளான விஷயம். ஆனா பெண்ணுக்கு சொல்ல வேண்டாம். ஏன்னு கேட்டா
அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல அது புகுந்த வீட்டுக்கு போனது கூட அங்க நடக்கும்.
ஆஹ் அங்க பாருங்க, ஆஹ் பாருங்க, பாத்தீங்களா எப்படி போடுறான்னு. அதை தான் நான் சொன்னேன் பாருங்க. ஏன் தொண்டையில இருக்கிறத அந்த அண்ணன் சொல்லிட்டார். நான் தான் சொன்னேன், பெண்ணுக்கு என்ன தெரியுமா சொல்லணும், அப்ப மட்டும் காலி பண்ணாது, அப்ப மட்டும் போக வைக்காது. பெண் கல்யாணம் பண்ணிட்டு போறாள்ல, அந்த கூட்ட போன உடனே மச்சான் இந்த பூமி நிலப்பழம் சொத்து பத்தெல்லாம் வீடா வீடா வித்துட்டு வேற ஊருக்கு போடலாம் அப்படின்னு துரத்து விட்டுருவான். இதை நான் என் தொண்டையில இருக்குது தென்னரசன் சொல்றேன். இந்த மாதிரி கேள்விக்கான கேள்வி பதில் சொல்லுங்க, இப்படிதான் எடுக்கணும் சார். சிம்பிளா பார்த்து ரெண்டு கிரகம் மூணு கிரகம் பார்த்து பட்டு பட்டு சொல்லிட்டு போனா சரி. அடுத்தது, ஒரு ஜாதகத்தில் புதன் செவ்வாய் கேது எங்கு சேர்ந்திருந்தாலும் சரிங்க, பருவத்தில் பல்ல பருவத்தில் பயிர் பண்ண முடியாது. ஒரு ஜாதகத்துல புதன் செவ்வாய் கேது பருவத்தில் பயிர் பண்ண முடியாது. இதுக்கு என்ன விளக்கம் தெரியுங்களா? இருங்க, பருவங்கிறதுங்க ஆடி மாசத்துல விதைக்கணும், ஐப்பசி கார்த்திகையில விதை விதைக்கணும், இதுதான் பருவம். நான் சொன்ன பாருங்க, புதன் செவ்வாய் கேது சேர்ந்திருந்தால் படிக்கிற காலத்துல படிப்பை தடை பண்ணி போடுவான். படிக்கிற காலத்துல தடை படை படிப்பை தடை பண்ணியே தீரும். அதான் நீங்க மறுக்க முடியாது. யாரா சரஸ்வதியே மகாலட்சுமியே சரஸ்வதியே நாக்களை வந்து இருந்தாலும் படிப்புல தடை பண்ணிவிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய குடும்பத்துல ஒரு பொண்ணு நல்லா படிக்க வச்சாங்க, அந்த டிகிரி பாஸ் பண்ண முடியலன்னு விட்டார் இந்த விதியை பார்த்துட்டு. சரி, பருவத்தில் பயிர் பண்ணி பயிர் பண்ண முடியாது, படிக்கிற காலத்துல படிப்பை தடை பண்ணி விடுவான். அடுத்தது பொண்ணு பார்க்கிற காலத்துல கல்யாணம் பண்ற காலத்துல ரொம்ப சிரமப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கல்யாணம் பண்றது பெருசா பெரிய பெரிய ரோதனையாக்கும். அதாங்க பருவத்தில் பயிர் பண்ண முடியாது. இப்ப நம்ம மாணிக்கன் சொன்னார்ல, பதினாலுல இருந்து இருபத்தி ரெண்டு காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போறான், வேலைக்கு கல்யாணம் பண்றான், வே படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போவான், வேலைக்கு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணுவான். இதெல்லாம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க என்ன யார் ஜாதகம்னா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. சரி, அடுத்தது சூரியன் சுக்கிரன் ராகு எங்கிருந்தாலும் பெண்களால் சில சங்கட்டங்கள் சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆண் ஜாதகத்துல இருந்தா சூரியன் சுக்கிரன் ராகு பன்னெண்டு பாதத்துல அது ரெண்டு ஏழு பதினொன்னுல எங்க இருந்தாங்க பெண்கள் ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்குது, பெண்களால் சில சங்கட்டம் பிரச்சனைகள் அவ பேர் ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும்.
சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தாவே வந்துடும்.
குற்றக்காரனுக்கு சூரியனுடன் வெள்ளி முட்டிய காலம் சரவணன்.
நீங்க இதெல்லாம் தாராளம் பார்த்து சொல்லலாம். ஏப்பா வடிவேலு ஒரு படத்துல சங்கிலி முருகன் கேட்பான், ஏப்பா கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? நீங்க இருந்தா ஏப்பா பொண்ணுகிட்ட ஏதாவது ஒரு தப்பா சொல்லிச்சான், ஆனா போன மாசம் நான் கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லி ஒரு போல கேஸ் கொடுத்துடாம்பா. நீங்க சொல்லி பாருங்க, நடக்கும். சரி, அடுத்தது சனி கேது சுக்கிரன் திருமண வாழ்க்கை ருசிக்காது, வாழ்க்கை கசக்கும். கல்யாணம் பண்ணி சன்னியாசிங்க.
சனி கேது சுக்கிரன்
சனி கேது சுக்கிரன் திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, கல்யாணம் ஆகி சன்னியாசி.
சிறப்பாக
பாருங்க, ஒரு பெண்ணு ஸ்டீல் பண்ணல எம்ப்ளாய் ஆக்குறாரு, அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஜாதகம் இருக்குது, குழந்தை பெற்றுருச்சு, ரெண்டு குழந்தை, நோ டச்னு விட்டுச்சு அவரை. ஏன் நான் கேட்டேன், நான் நிறைய நம்ம வந்து கேள்வி, ஏம்மா உனக்கு அது பிடிக்காத இருக்கலாம், அவருக்கு தேவையில்ல சாப்பிடணும்ல பசிக்குன்னா அப்படின்னா. பாருங்க எனக்கு திருப்தி இல்லை, அவர் வேற ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு விட்டுருச்சு. ஒரே பீஸ். மாணிக்கம் எப்படி புரிஞ்சுக்கிறா அது புரிஞ்சுக்கிட்டா. இதெல்லாம் நம்ம நம்ம சகோதரிக்கிறாங்க, அப்படி விளக்கமா சொல்ல முடியாது. வெளியே வேணா உனக்கு கிளீனா சொல்லி தரேன். ஒரு பெண் ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை எங்கிருந்தாலும் அதனுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இளமையில் அல்லது கணவனை சீக்கிரம் இழந்துரும்.
சூரியன் செவ்வாய்
சூரியன் ராகு மட்டுமே, வேற வேணாம். சூரியன் ராகு சேர்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையில இளமையில் விதை கோலம் அடையும்.
சிறப்பா இருக்கும். நல்லவை
அதான் ஆணித்தரமா சொல்லுங்க, ரெண்டு இல்ல ஒன்னு ரெண்டு ஏழு எட்டில் இருந்தால் அந்த ஜாதகி ஒரு பெண்ணுக்கு இருந்தா இளமையில் விதவி. ஏன் நான் ஒரு ஜாதகம் பார்த்துருக்கிறேன், வச்சிருக்கிறேன். மகர லக்னம், எட்டுல சூரியன் ராகு, கல்யாணம் ஆறே மாதத்துல இறந்துட்டான் வீட்டுக்காரர்.
எட்டாம் மாங்கல்யம்.
ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு இதை எடுத்துக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, ஒரு பெண்ணுக்கு சூரியன் ராகு சேரக்கூடாதுங்க. சரி, லக்னத்தில் சந்திரன் ராகு இருந்து அஞ்சு ஒன்பதில் பாபர் இருந்தால் ஸ்திரீகள் பெண்களால் பிடித்த பெண்களால பிடி கவர்ச்சிப்பட்டு அவனுடைய சொத்து பத்துகளை இழப்பான். லக்னத்தில் சந்திரன் ராகு இருந்து ஒன்னு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் பாபர்கள் இருந்தால் பெண்களால் பெண்கள் பிடிக்கப்பட்டு அவனுடைய சொத்து பத்துகளை அதுல நிறைய சேதம் இழைச்சிருவான். பெண்கள் பெண்களுக்காகவே அவன் சொத்தை இழந்துருவான்.
பெண்கள் மூலமாக சொத்துக்களை இழப்பான்னு எழுதிக்கங்க.
சந்திரன் லக்னத்தில் தான் சொல்லிக்கிறேன், வேற எங்கேயும் இல்லை. லக்னத்தில் சந்திரனாக இருந்தால் அதுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல பாபர்கள் இருக்கணும். ஒரு ஆண் ஜாதகத்தை பொண்ணு பெண்ணாலும் சொத்து இழந்துருவான். அடுத்தது இன்னொன்னு, சிரிக்க கூடாது, கிண்டல் கேலி பேசக்கூடாது. கும்ப லக்னமாக இருந்து கும்ப லக்னமாக இருந்து அதுல சுக்கிரன் இருந்து அஞ்சுல சந்திரன் இல்ல கும்ப லக்னம், லக்னத்துல சுக்கிரன் இருந்து அஞ்சுல சந்திரன் ஒன்பதுல குரு இருந்தால் தாய் மகளிர் தாலி கட்டிக்கொள்வான். தாய் மகளி கட்டிக்குவான். கும்ப லக்னமா தான் இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்து லக்னத்துல சுக்கிரன் இருந்து மிதுனத்துல சந்திரன் துலான்ல குரு இருந்தால் தாய் மகளை கட்டிக்கொள்வான்.
அதாவது
பாருங்க, எங்க எங்க ஊர்னு சொல்ற எல்லா ஊர்லயுமே முதல்ல மாமியால செட் பண்ணா மாமியாரோட பத்து வருஷம் இருந்துட்டு மகளை கல்யாணம் பண்ணிட்டான். அப்ப தாய் மகளும் கல்யாணம் பண்ணிட்டான் இல்லையா?
அதாவது கும்பலங்கிறதுக்கு நாலாம் படம் சுக்கிரன், ஒன்பதாம் படமும் சுக்கிரன்.
இந்த விதி மட்டும் எழுதிங்க
அது லக்னத்துக்கு பாரராஜபதியா லக்னத்துல உட்காரனால
சார். கும்ப லக்கணமா இருந்து லக்கணத்துல சுக்கிரன், அஞ்சல சந்திரன், ஒன்பதுல குரு, இப்படி இருந்தால் தாய் மகளை கட்டி கொள்ளுவான். எங்க ஊர் பக்கத்துல தாய் கண்ணு கூட்டு வந்துட்டாம்பா, தாய் கண்ணு கூட்டு வந்து இருக்கு நடத்தான் குடும்பம்.
சரி, அடுத்த பாயிண்ட்.
செவ்வாய் சந்திரன் அஞ்சில் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் குழந்தை தானம் கொடுத்து வாங்கிக் கொள்ள வேண்டுமா? செவ்வாய் சந்திரன் அஞ்சில் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் குழந்தை தானம் கொடுத்து வாங்கிக் கொள்ள வேண்டும். அஞ்சாம் பாவத்துல செவ்வாய் சந்திரன் தான். ம் சனிக்கு நாலுல சுக்கிரன் குரு இருந்தாலும் சூரியனுக்கு ஆறில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் எட்டாம் இடத்திற்கு இருபுறமும் அதாவது ஏழு ஒன்பதுல சுபர் இருந்தாலும் நூறு வருஷம் ஆயுள் வாழ்வானாம். இதை செராக்ஸ் போட்டு கொடுத்துடலாமா? சேர்ந்து இதெல்லாம் செராக்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
எட்டாம் இடத்துக்கு முன்னும் பின்னும் சுபர் இருக்கணும்.
இல்லைன்னா அது அப்படி இல்லை. அது என்ன சொல்லுதுன்னா, சனிக்கு நாளில் குரு சுக்கிரன்மா. நீங்களாம் சொல்றீங்களா, ஆனா மாணிக்க நான் கேந்திராதிபதி தோஷம் கேந்திராதிபதி சனிக்கு நாளில் குரு சுக்கிரன் இருந்து இருந்தாலும் சூரியனுக்கு ஆறில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது எட்டாம் பாவத்துக்கு முன்னும் பின்னும் ஏழு ஒன்பதுல சுபர் இருந்தால் நூறு வருஷங்க. அவன் ரயில்ல தண்டவாளத்துல போனான்னா என்ஹெச் ரோட்ல போனாலும் எல்லாம் ஒதுங்கி தான் போகும்.
ஒரே நிமிஷம். கன்னியாகுமரியிலேருந்து இமயமலை வரைக்கும் தங்க கடற்கரை சாலை போட்டாங்க. அதுல கோர்ட்டு ஆர்டர் சொல்லிக்குது, கோயில் இருந்தானா, மசூதி இருந்தானா, சர்ச்சு இருந்தானா எல்லாத்தையும் இடிச்சு நிறைவு விட்டான். எல்லாம் நிறைவிட்டாங்க. ஆனா எங்க ஊர்ல வந்தாங்க, அஞ்சு ரோட்ல வெண்ணங்கொடி ஆஹ் வெண்ணங்கொடி மினிப்பன் கோயில் ஒரு நட்ட நடுவில் அந்த அந்த ரோட்ல கோயில் இருந்துச்சு. ஜேசிபி இருந்துச்சு, கலெக்டர் வந்தான், ராணுவ படம் இருந்துச்சு, எல்லாம் ஓடியே போயிட்டான். என்னன்னு கேட்டா அவங்கள என்ன போய் பண்ணிட்டு இல்லை, ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போட்டு போயிட்டான். இது ஒண்ணுதான் அந்த தங்க கடற்கரை சாலையில நடந்த விஷயம். அப்ப இந்த மாதிரி அந்த இருந்தா அவனுக்கு ஆயுசு நூறு, யாராலையும் மாற்ற முடியாது. சார் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு செராசி கொடுத்து செராசி எடுத்து வந்து எண்ணி செராசி போட்டு வாங்கிக்கலாம். இருங்க, நான் அடுத்த விதி படிக்கிறேன், பசிக்குது வேற. கடகராசியில் சுக்கிரன் இருந்து முன்னும் பின்னும் சூரியன் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு திருமணம் நடைபெறுவது அரிது. சார் நல்லா இதெல்லாம் சார் பாத்துங்க, இப்படி இருக்கணுமா? சூரியன் சுக்கிரன் சந்திரன் கடகராசியில் இப்படி இருந்தா அவங்கள திருமணம் ஆறுது அரிது. நீங்க என்ன ஆராய்ச்சி பண்ணி போய் பார்த்துங்க. அது தோஷமா இல்லையா ஒரு அண்ணா இது வந்து அண்ணா அங்க அவங்க அவங்க கவுண்டர் பேர் என்ன பேரு? உங்க ஜோசி குருநாதர் ராசா கவுண்டர். இதெல்லாம் ராசா கவுண்டர் சொல்லி கொடுத்த பாடத்துல இருந்து எழுதி வச்சுக்குதுண்ணா. அவரெல்லாம் பாடல ஒரு ரெண்டாயிரம் பாடு பாடுவார். அவர்கிட்ட கத்துக்கிட்டு தான் ராஜேந்திரன். அந்த குரு நானும் இவரும் போய் பார்த்தோம், நிறைய பாடல் சொல்லி கொடுத்தார். இருங்க, இப்ப இருங்க, நான் சொன்னதை முதல்ல உள்வாங்கிங்க. நான் சொன்னதை முதல்ல உள்வாங்கிங்க. நான் என்ன சொல்றேன்னு, நான் நாடி முறையில தான் ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கிறேன். பாரம்பரியத்துல பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த விதிமுறையெல்லாம் பாரம்பரிய ஜோதிடம் சொல்லி கொடுத்தேன். அப்ப விதி தேவையில்லை, அந்த நட்சத்திரம் தேவையில்லைன்னு சொல்லி அப்பயே இருக்குன்னு சொன்னதுனாலதான் தென்னியர் சரி எனக்கு மாட்டிருக்கிறாரு. இதை விட்டுட்டு அவர் கேட்கிறாரு, நீ கேட்கல, அது எப்படி உங்களுக்கு ஜோசியம் உள்ள உங்களுக்குள்ள வரும்? சரி, புதன் குரு புதன் குரு சுக்கிரன் மூவரும் சேர்ந்து ஒரு ராசியில் நிற்க அந்த ராசிநாதன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தால் அந்த ஜாதகன் அநேக புண்ணிய காரியங்கள் செய்து அவற்றால் புகழ் பெற்று விளங்குவான். திருமகள் அவனிடம் நிரந்தரமாக வாசம் செய்வாள். எல்லோருக்கும் அன்னதானம் படைத்து அவன் ஒரு பேரும்புகளோட வாழ்வான்னு சொல்லுது.
அடுத்தது இந்த கோயில் வந்து ஒருத்தர் கட்டுறாங்க. அந்த கோயில் காலாகாலம் காலாகாலமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி பலம் பெற்று இருந்து, இதுல அந்த நாலு சொன்ன பாத்தீங்களா, இது எந்த கிரகம் பலம் பெற்று இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையா தான் கோயிலை கட்டுவான். இப்ப விருச்சக லக்கணம், நான் சொன்னது விருச்சக லக்கணம். லக்னாதிபதி செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன், நான் எல்லாமே பத்தல. சூரியன் வீட்டுல அவங்க சிவன் கோயில் கட்டிருக்கிறாரு. காலாகாலமா நூறாண்டு காலமா இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி இதுல சனி பகவானா வந்தான். இப்ப நான் சொன்ன மாதிரி லக்னாதிபதி அஞ்சு ஒன்பது பத்தாம் அதிபதி தொடர்பு பலம் பெற்று இருந்து பாவர்கள் சேர்க்கை இல்லாம இருந்தா, சனி பகவானா இருந்தா முனீஸ்வரன் கோயில் தான் கட்டுவான். சேலத்துல வெண்ணங்குடி முனீஸ்வரன் கோயில்னா தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும். அந்த சேலத்துல ரெண்டு கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், வெண்ணங்குடி முனீஸ்வரன் கோயில் ஒண்ணு, மேச்சேரி பத்திரகாளி கோயில் ஒண்ணு. இது ரெண்டும் உலகம் ஃபுல்லா தெரியும். இந்த மாதிரி இந்த கிரக சேர்க்கையெல்லாம் இப்படி எல்லாம் பார்த்தோன்னு சொல்லலாம்.